விருதுநகர் மாரியம்மன் பராசக்தி மாரியம்மன் கோயில். அந்த கோயிலுடைய அந்த முன் பகுதியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு அலங்காரம் பண்ணியிருக்கிறதுக்கான மெயின் காரணம் என்னென்னா, இப்போ தான் பங்குனி திருவிழா சென்ற வாரம் முடிஞ்சது. முடிஞ்சதுனால இன்னும் அந்த திருவிழாவினுடைய தாக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் மக்கள் வந்து எல்லாருமே வழிபாடு செய்துக்கிட்டு தான் இருக்காங்க, கும்பிட்டுட்டு தான் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அதை மாதிரி விருதுநகர் அந்த கோயிலை சுற்றி இருக்கிற சிவன் கோயில், வெயில் உந்தம்மன் கோயில், அங்கே எல்லா இடத்துலையுமே ஒரே கூட்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான ஒரு பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் விருதுநகருடைய மாபெரும் சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, Aathiparasakthi மாரியம்மன் கோயில், ரெண்டாவது சிவன் கோயில், அப்புறமா வெயில் உகந்தம்மன் கோயில். இந்த மூணு கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுவும் ஒரே இடத்துல இருக்குது.